திருச்சிற்றம்பலம். தூத்துக்குடி திரு சங்கர ராமேஸ்வரர் கோயில் வரலாறு என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. தூத்துக்குடி திருநகரம் திருமந்திரநகர் என்று பெயர் வழங்கும் காரணம்: முருகப்பெருமானுடைய திருமணத்தை கண்டு களிக்க அம்மையப்பராகிய பரமசிவனும் பார்வதியும் இங்கு வந்தார்கள். வந்து சோலையில் தங்கினார்கள். அம்மை பரமசிவனை வணங்கி மந்திரம் ஓதித்தர வேண்டும் என்று கேட்டாள். ஓதிக் கொடுப்பதற்குரிய கடலோசையும் பனை ஓலையின் ஓசையும் குயவன் சட்டி தட்டுகின்ற ஓசையும் இடையூறாக இருந்தன. அவைகளை அடக்கி ஆண்டவன் அம்மைக்கு திரு ஐந்தெழுத்தாகிய மூலமந்திரத்தை உபதேசித்து அருளினார். அதனால் இந்நகர் திருமந்திர மாநகர் என்று பெயர் வழங்கி வருகின்றது. அதனை பற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டில் இயற்றப்பட்ட சங்கிரக வெண்பாமாலையில் உள்ள பாட்டுக்கள் பின்வருமாறு. தண்டுறை பார்க்க தலைவன் சேயாய் தோன்றி எண்டிசையோர் போற்ற மணம் எய்தி பின் கண்டு மொழிப் பார்வதியாள் தானும் பரனுடனே வந்து மந்திர ஆர்வத்தை பெற்றாள் அகம். அப்போது எம் அம்மை அரனார் பாதம் போற்றி ஒப்பிலா மந்திரத்தை ஓது என்றாள். செப்பக் கடல் பனையின் ஓசை கலக்குவதைக் கண்டான் படல் ஓசை மூன்று என்றான் பார். இதை தழுவி பின்வந்த ஆசிரியர்களான எஸ். டி. வெங்கிட்டராயரும் சங்கரமூர்த்தி புலவரும் கூறியிருக்கின்றார்கள். அதுவும் தவிர தற்காலத்தில் கந்த லீலையின் காட்சியும் கந்தர் சஷ்டி விரத மகிமையும் சோமாஸ்கந்த மூர்த்தி பெருமையும் என்னும் நூல் இயற்றிய கார்வார் திரு சுப்பையா பிள்ளையும் ஆராய்ச்சியுடன் இந்த திருவரலாற்றை எடுத்துச் சொல்லி இருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.